ஜெர்மனி தற்பொழுது சந்தித்துள்ள பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதற்கு ஒவ்வொரு தனிநபர்களின் வங்கிக் கணக்கிலிருந்தும் குறைந்தபட்சம் 10 வீதமான தொகையை அறவிட்டால் ஜெர்மனியின் உட்கட்டமைப்பு நிதியை பலப்படுத்த முடியும் என்று CDU, CSU ஆகிய கட்சிகள் Grüne மற்றும் SPD ஆகிய கட்சிகளுடன் கலந்தாலோசித்திருக்கின்றது. மக்களின் சேமிப்பில் எவ்வளவு பணம் தற்பொழுது காணப்படுகின்றது என்பதை சரியாக கணித்துள்ள புதிய அரசாங்கம் அதனை எவ்வாறு மக்களிடமிருந்து அறவிட வேண்டும் என்கின்ற திட்டத்தை இப்பொழுதிலிருந்து ஆரம்பித்திருக்கின்றது. 12 ஆண்டுகளில் 500 மில்லியாட்டன் ஒய்ரோக்களை திரட்ட வேண்டும் என்றும் அது உட்கட்டமைப்பு நிதியை பலப்படுத்த போதாமல் காணப்படும் என்றும் தற்போதைய ஜெர்மனியின் புதிய புண்டஸ்கன்ஸ்லர் ஃப்ரீட்ரிச் மேட்ஸ் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். ஐஸ்டிலையில் விற்கப்படும் ஐஸ்கிரீம்களுக்கான விலை இந்த வருடத்திலிருந்து அதிகரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பியோமில் டோனரில் சாப்பாட்டு கழிவுகள் மற்றும் தோட்ட கழிவுகளை தவிர வேறு ஏதாவது குப்பைகளை, உதாரணமாக இலத்திரனியல் பொருட்கள், பிளாஸ்டிக் மற்றும் உடுப்புகளை நீங்கள் அதனுள் போட்டால் சொந்த வீடு வைத்திருப்பவர்களுக்கு 2500 யூரோ வரை அபராதம் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அபார்ட்மெண்டுகளில் வாடகைக்கு வாழ்பவர்கள் அவ்வாறு செய்தால் அவர்களுடைய நேபன் கோஸ்டட்டில் மாதாந்த தொகை அதிகரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குப்பை எடுக்க வருபவர்கள் அவர்களுடைய கையில் ஒரு ஸ்கேனிங் இயந்திரம் ஒன்று காணப்படும். அதன் மூலம் அவர்கள் ஸ்கேன் செய்து அது கண்டுபிடிக்கப்பட்டால் மேற்குறித்த அபராதம் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.